Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி வந்து சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மூணு இட்லி சாப்பிட்ற இடத்துல கண்டிப்பாக அஞ்சு இட்லி சாப்பிடுவோம். அந்த அளவு டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான வீடியோ தான். எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். முதல்ல மூணு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு நீங்கள் வர மிளகா வந்து சேர்க்கக்கூடாது. இந்த சட்னிக்கு வந்துட்டு பச்சை மிளகா தான் சேர்க்கணும். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்தா மட்டும்தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வதக்கிக்கலாம். சட்னிக்கு எப்போதுமே வெங்காயத்தை நல்லா வந்துட்டு வதக்கக்கூடாது பொன்னிறமாக. இப்போ வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். ரெண்டுலேருந்து மூணு தக்காளி வரைக்கும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது மட்டும் இல்லாமல் நிறைய ரெசிபி வீடியோ வந்து என்னோடய சேனலில் இருக்குது, இப்போ பாருங்கள். இப்போ தக்காளியும் பச்சை மிளகாய் எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக வந்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி எதுவும் நான் சேர்த்துக்கல. பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக வந்துட்டு ஒரு சட்னி அரைச்சாச்சுன்னு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டு இதை வந்து தாளிச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து வதக்குன அந்த சட்டியிலே வந்துட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து கடுகு உளுத்து பருப்பு சேர்த்துட்டு வரமிளகா வந்து தாளிக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். அவ்வளோதான், தாளித்து கொட்டிடலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே சமயம் சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். பாய்.